TNPSC group தேர்வுகளுக்கான புதிய நேரடி பயிற்சி வகுப்புகள் வந்து எங்க அகாடமியில் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எயிட்ல இருந்து. ஸோ எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதற்கான பயிற்சி வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு இதை பற்றின டீடைல்ஸ் வேணும்னா nine zero four three two double one three double one அல்லது nine zero four three two double one four double one என்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி T N P S C group two and two A ஆன மெயின்ஸ் ஆன்லைன் கிளாஸஸ்க்கான அட்மிஷன்ஸும் போயிட்டு இருக்கு. ஸோ மெயின்ஸ் ஆன்லைன் கிளாஸஸ்க்கு அட்மிஷன்ஸ் போடணுன்ற நபர்களும் அதே நம்பரை தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். So unit wise classes and unit wise materials வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் வந்து என்ன பண்ணிடுவோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். TNPSC குரூப் தேர்வுகளுக்கான புத்தகங்களும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்கு, போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில். ஸோ அந்த புத்தகங்கள் வேணும்னு நினைக்கிறவங்களும் இதே நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கை ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வணக்கம். இப்போ TNPSC group one prelims எக்ஸாமுக்கு நம்ம டாப் டுவெண்ட்டி கொஷின்ஸ், அதாவது செலக்டட் டாப் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் ஒன்ல சயின்ஸில் பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக ஒவ்வொரு யூனிட் வைஸாகவும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ப்ரிலிம்ஸ் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ப்ரிலிம்ஸில் வந்து எதெல்லாம் படித்தா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். இப்போ ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மீதி ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸில் யூனிட் ஒன் சயின்ஸ்லேருந்து கேட்பாங்க. அப்புறம் UNIT-5 பாலிட்டிலேருந்து கேட்பாங்க. அப்போது maths, science, polity, I N M history plus current affairs, இதை நல்லா படித்தாவே நம்ம ப்ரிலிம்ஸ் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி படித்தா போதும். ஓகேங்களா? இப்போ நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எதில் அதிகமாக கேட்குறாங்களோ அந்த சப்ஜெக்ட் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்தும் ஒவ்வொரு டாபிக் வைஸாகவும் நம்ம டாப் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் டாப் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து ஃபிசிக்ஸ்ல இருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இப்போ ஃபர்ஸ்ட் ஃபிசிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கேத்தோடு பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். Consider the following statements about cathode rays. Cathode rays பத்தி கேட்குறாங்க. அப்போ கேத்தோடு ரே கேத்தோடு ரே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேத்தோடு கதிர்கள் எதிர்மின் துகள்கள் கொண்டது, நெகட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்மின் துகள்கள் கொண்டது. Cathode rays are also called as இல்ல cathode rays are negatively charge, negative charge இருக்கும், நெகட்டிவ் கதிர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கேத்தோடு கதிர்கள் கனல் கற்றைகள்னு சொல்ல மாட்டாங்க, இது கனல் கற்றைகள் கிடையாது. கேத்தோடு கதிர்களின் வேகம் வீச்சு zero point zero point three சியிலிருந்து zero point nine nine சொல்றாங்க. வீச்சு இவ்வளோ கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் கரெக்ட். அப்போ கேத்தோடு கதிர்கள் வந்து நெகட்டிவ் கேரக்டர் உள்ளது, நெகட்டிவ் சார்ஜ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து option A, one only correct. சரியானது எது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சரியானது ஒன் ஒன்லி, ஒன்னு மட்டும். அடுத்த கொஸ்டின், ஜே ஜே தாம்சனின் அணு மாதிரி கொள்கை பற்றிய ஜே ஜே தாம்சனின் அணு மாதிரி கொள்கை பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும்.
அதுல consider the following statement about J J Thomson's atoms model அப்படின்னு சொல்றாங்க. ஜே ஜே தாம்சன் ஆட்டம் மாடல்னு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அணு மாதிரி கொள்கை அணுவின் நடுநிலைத்தன்மையை விளக்குகிறது. அணுவின் நடுநிலைத்தன்மையை விளக்குகிறது. அணு மாதிரி கொள்கை அணுவின் நடுநிலைத்தன்மையை விளக்குகிறது. First correct. அதாவது atoms, the atom model explain neutral neutrality of atoms, நடுநிலைத்தன்மையை பற்றி விளக்குகிறது. சரியானது. ஃபர்ஸ்ட் ஒன் சரி. அணு மாதிரி கொள்கை அணுவின் நிலைத்தன்மையை விளக்கவில்லை. Stability, stable, explain the stability பத்தி எதுவுமே சொல்லலை. அப்போ அதனால செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பு. அடுத்து அணு மாதிரி கொள்கை ஆஹ் ஏன் ஷாவின் தோற்றத்தை விளக்குகிறதுன்னு சொல்றாங்க. ஏன் ஷாவின் தோற்றத்தை விளக்குகிறது, அதுவும் தவறான ஸ்டேட்மெண்ட். அப்போ இதுல சரியான ஸ்டேட்மெண்ட் எது, சரியானது எதுன்னு கேட்கிறாங்க. கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் எதுன்னு கேட்கிறாங்க. அப்போ ஒன் ஒன்லி கரெக்ட், ஏ மட்டும்தான் சரியான ஸ்டேட்மெண்ட். ஒன் ஒன்லி கரெக்ட். அப்போ ஆப்ஷன் வந்து A, option A. Next question, கீழ்கண்ட எந்த ஹைட்ரஜன் நிறமாலை வரிசையை வெறும் கண்ணால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. Which hydrogen spectral series, which hydrogen spectral series can be seen with naked eyes அப்படின்னா வெறும் கண்ணால் பார்க்க முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா பால்மர் சீரிஸ் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியாது, வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. பால்மர் வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. பால்மர் வரிசை இல்ல பால்மர் சீரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஹைட்ரஜன் சீரீஸ்ல பால்மர் வரிசையை வந்து நம்ம வெறும் கண்ணால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து consider the following statements. Consider the following statements. First என்ன இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு, கன்சிடர் the following statements. பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. அணுக்கருவுக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ளது சுற்றுப்பாதையின் ஆற்றல் சிறும மதிப்பை பெற்றுள்ளதுன்னு சொல்றாங்க. அணுக்கருவிற்கு மிகவும் அருகில் அமைந்துள்ள சுற்றுப்பாதையின் ஆற்றல் சிறும மதிப்பை பெற்றுள்ளதுன்னு சொல்றாங்க. ஹைட்ரஜனின் நடுநிலை ஆற்றல் மதிப்பு பதிமூணு புள்ளி மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட் ரிட் பெட்ரிக் ஆகும்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து சரி, செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தரி தவறான ஸ்டேட்மெண்ட். அப்போ ஃபர்ஸ்ட் மட்டும் தான் சரியான ஸ்டேட்மெண்ட். பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. அணுக்கருவுக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ள சுற்றுப்பாதையின் ஆற்றல் தான் சிறும மதிப்பை பெறும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ first statement correct, one only correct அப்படின்னு சொல்லலாம். எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஒன் ஒன்லி கரெக்ட். அடுத்து பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. அடுத்த கூற்று காரணம் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் தான். ஹைட்ரஜன் அணுவின் நிறமாலை கோடுகள் மின்சாரம் மற்றும் காந்தப்புலத்தால் பாதிக்கப்படுகின்றன, பாதிக்கப்படும் விளக்கமடையும் அப்படின்னு சொல்றாங்க. மின்சாரம் மற்றும் காந்தப்புலத்தால் பாதிக்கப்படும். First statement right. Zeeman விளைவு, ஜீமன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அணுக்களில் மின்சார புலம் பயன்படுத்தப்படும் போது ஒவ்வொரு நிறமாலை கோடும் பல கோடுகளாக பிரியும், அப்படி பிரியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப second first statement right, second statement தவறானது. அப்ப இதுக்கு ஆன்சர் வந்து சரியானது எதுன்னு கேட்குறாங்க, ஒன் ஒன்லி கரெக்ட் அப்படிங்கிறதான். இப்போ ஃபர்ஸ்ட் அஞ்சுக்குமே வந்து ஒன் ஒன்லி கரெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. சீமன் எஃபெக்ட் சீமன் எஃபெக்ட் இது கிடையாது, சீமன் எஃபெக்ட். அடுத்து பிக்ஸ் பிக் ஐசோடோன்ஸ், ஐசோடோன்களை தேர்க அப்படின்னு சொல்றாங்க. ஐசோடோன் ஐசோடோன் அப்படின்னா என்னன்னா ஒத்த எண்ணிக்கையிலான நியூட்ரான்களை பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் ஐசோடோன்ஸ். ஐசோடோன்ஸ் அப்படின்னா ஒற்றை எண்ணிக்கையில் ஒத்த எண்ணிக்கையில் நியூட்ரான்களை பெற்றிருக்கும். அப்போ இதுல என்ன சொல்லலாம் அப்படின்னா கார்பன் சிக்ஸ் ஃபோர்டீன் சொல்லுவாங்க, and oxygen oxygen eight sixteen, இதெல்லாமே ஒத்த எண்ணிக்கையில் நியூட்ரான். நியூட்ரான் எண்ணிக்கை நம்ம எப்படி இப்போ கண்டுபிடிக்கிறதுனா, நிறையன் மேல எழுதியிருக்காங்கல்ல, இப்போ நிறையன் ஃபோர்டீன்ல இருந்து மைனஸ் சிக்ஸ் அணு எண்ணை கழிச்சா எட்டு நியூட்ரான்ஸ். இங்கேயும் சிக்ஸ்டீன்ல இருந்து மைனஸ் அணு எண்ணை கழிச்சோம்னா எட்டு நியூட்ரான்ஸ். அப்போ நியூட்ரான்கள் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா எட்டு. நியூட்ரான்கள் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா எட்டு. அப்போ ஐசோடோன் அப்படின்னா என்ன டெஃபினிஷன் அப்படின்னா ஒத்த எண்ணிக்கையிலான நியூட்ரான்களை பெற்றிருக்கும். சேம் நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் isotones. Same number of neutrons. Okay, isotone அப்படின்னா சேம் நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ். அடுத்து பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க, பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க சொல்றாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். ஐசோடோப்புகள் ஒருமித்த வேதி பண்புகளையும் கொண்டிருக்கும் சொல்றாங்க. ஐசோடோப்புகள் ஒருமித்த வேதி பண்புகளை பெற்றிருக்கும். எந்த ஒரு அணுவின் வேதியியல் பண்புகளும் எலக்ட்ரான்களால் மட்டுமே தீர்மானிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே சரியான ஸ்டேட்மெண்ட். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும். ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும். அப்ப ரெண்டு ஸ்டேட்மெண்ட்மே சரியான ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட். அடுத்து ஐசோடோப்ஸ் அப்படின்னா ஐசோடோப்ஸ் பத்தி கொடுத்திருக்காங்க. ஐசோடோப்புகள் என்பது என்ன? ஐசோடோப்புகள் என்பது என்ன? ஐசோடோப்ஸ் அப்படின்னா அதாவது ஒத்த எண்ணிக்கையில் அணு எண்ணும் அணு எண் வந்து சமமா இருக்கணும். இப்ப சமமான, இப்போ இதுல பாருங்களேன், சமமான நிறையெண் ஆனால் வேறுபட்ட அணு எண், அப்ப இது வராது, வேறுபட்ட அணு எண் வராது. சமமான புரோட்டான் மற்றும் நியூட்ரான் எண்களை கொண்டிருக்கும் வராது. அடுத்து சமமான புரோட்டான் புரோட்டான் எண் ஆனால் வேறுபட்ட நியூட்ரான்களை கொண்டிருக்கும். சமமான நியூட்ரான் எண் ஆனால் வேறுபட்ட புரோட்டான்களை கொண்டிருக்கும். இப்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அணு எண் வந்து ஒத்த அணு எண்ணை கொண்டு ஒத்த அணு எண் இருக்கும், அணு எண் ஒரே மாதிரி இருக்கும், நிறையெண் வந்து மாறி இருக்கும். அப்ப அணு எண் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா புரோட்டான் ஒரே மாதிரி இருக்கும், நிறையெண் மாறி இருந்துச்சு அப்படின்னா வேறுபட்ட நியூட்ரான்களை கொண்டிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சமமான புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். சமமான புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களை கொண்டிருக்கும், சமமான புரோட்டான் எண் ஆனால் வேறுபட்ட நியூட்ரான்களை கொண்டிருக்கும். அப்ப ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி. இப்போ ஹைட்ரஜன் பாருங்களேன், one H one, one H two, one H three. இப்போ அணு எண் வந்து சமமா இருக்கு, புரோட்டான் வந்து சமம். நியூட்ரான் பாருங்களேன், இதுல நியூட்ரானே கிடையாது, இதுல ஒரு நியூட்ரான், இதுல ரெண்டு நியூட்ரான். ஓகேவா? அப்ப சமமான புரோட்டான் மற்றும் ஆனால் வேறுபட்ட நியூட்ரான்களை கொண்டிருக்கும். அப்ப இதுதான் கரெக்டான ஆன்சர், ஐசோடோப்புகள் அப்படின்னா ஐசோடோப்புகள். அடுத்து பாருங்க ஐசோடோப்புகள்.
இது பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. வலிமையான அணுக்கரு விசையானது மிகவும் குறைவான வீச்சு கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. வலிமையான அணுக்கரு விசை, வலிமையான அணுக்கரு விசை மிகவும் குறைவான வீச்சு கொண்டதுன்னு சொல்றாங்க. புரோட்டான் புரோட்டான் மற்றும் நியூட்ரான் நியூட்ரான் ஆகியவற்றுக்கு இடையேயான விசை, புரோட்டான் புரோட்டான் நியூட்ரான் நியூட்ரான் ஆகியவற்றுக்கு இடையேயான விசை அணுக்கரு விசையானது சமமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. புரோட்டானுக்கும் புரோட்டானுக்கும் நியூட்ரானுக்கும் நியூட்ரானுக்கும் விசை வந்து ரெண்டு சமமா இருக்கும், ரெண்டுமே அணுக்கரு விசைமா தான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இதுல சரியானது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி வரும், மேற்கூறிய இரண்டும். ஆப்ஷன் சி சரியானதுன்னு பார்த்தோம் அப்படின்னா மேற்கூறிய இரண்டும், இது ரெண்டுமே சரியானது, இது ரெண்டுமே சரியான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம், ரெண்டுமே சரியானது. அடுத்து பார்த்தோம்னா திரவத்துளி மாதிரியின் உதவியுடன் அணுப்பிளவு செயல்படும் முறையை, திரவத்துளி மாதிரியின் உதவியுடன், திரவத்துளி மாதிரியின் உதவியுடன் அணுப்பிளவு, ஓகேவா, நியூக்ளியர் ஃபிஷன், அணுப்பிளவு நியூக்ளியர் ஃபிஷன் செயல்முறையை விளக்கியவர் யார் அப்படின்னா நீல்ஸ் போர் மற்றும் John A Wheeler. Niels Bohr மற்றும் ஜான் ஏ வீலர் அப்படி அப்படிங்கிறவர் தான் திரவத்துளி மாதிரியின் உதவியுடன் அணுப்பிளவு செயல்முறையை விளக்கினார். அணுப்பிளவு செயல்முறையை விளக்கியவர் திரவத்துளி மாதிரியின் உதவியுடன். அடுத்து திசைவேகம் அதிகரிப்பின் அடிப்படையில், திசைவேகம் அதிகரிப்பின் அடிப்படையில ஆல்பா பீட்டா காமா திசைவேகம் எதுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா காமா வந்து ஒளியின் திசைவேகத்துல செல்லும். அப்ப இதுக்குதான் ரொம்ப திசைவேகம் அதிகம், திசைவேகம் அதிகம்னு பார்த்தா அப்ப திசைவேகம் அதிகமா இருக்கிறது இந்த ஆப்ஷன் மட்டும்தான். அப்ப ஆல்பா பீட்டா காமா அதிகரிப்பின் சதவீத அடிப்படையில ஏறு வரிசைப்படுத்தணும் அப்படின்னா ஆல்பாவுக்கு அதிகமா இருக்கும், ஆல்பாவுக்கு கம்மியா இருக்கும், பீட்டாவுக்கு ஆல்பா விட அதிகமா இருக்கும், காமாவுக்கு அதை விட அதிகமா இருக்கும். அப்ப திசைவேகம் அதிகரிப்பின் அடிப்படையில் பின்வருவற்றை வரிசைப்படுத்துக அப்படின்னா வெலாசிட்டி அப்படிங்கிற பேஸ் பண்ணி. அடுத்து எக்ஸ் என்ற இடத்தில் வர வேண்டியது எது அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸ் என்ற இடத்தில், எக்ஸ் என்ற இடத்தில் வர வேண்டியது எது, எக்ஸ் என்ற இடத்தில் வர வேண்டியது. இப்போ இதுல வந்து ஒரு அணுக்கரு பிளவு சோதனை கொடுத்துருக்காங்க. இதுல என்ன வரும்? இப்போ ஆல்பா கதிர் வருமா, பீட்டா கதிர் வருமா? அதை பேஸ் பண்ணி ஆல்பா கதிர் வருமா, பீட்டா கதிர் வருமா, இதை பேஸ் பண்ணி சொல்லலாம். இப்போ இதுல பாருங்களேன், ஆல்பா கதிர் வருமா, பீட்டா கதிர் வருமா? இதுல இப்போ அணு எண் எவ்வளவு இருக்கு, நிறை எண் எவ்வளவு இருக்கு, இதை பேஸ் பண்ணி சொல்லலாம். இப்போ இந்த கான்செப்ட் பாருங்க. அப்போ uranium ninety two two thirty eight இது பிளவுபடும் போது தோரியம் டிஹெச் தொண்ணூறு இரநூத்தி முப்பத்தி நாலு பிளஸ் இங்க தொண்ணூத்தி ரெண்டு இருக்கு, இங்க ரெண்டு கம்மியா இருக்கு, அப்ப ரெண்டு இது வரணும். இங்க எட்டு இருக்கு, இங்க நாலு இருக்கு, அப்ப நாலு இது வரணும். அப்ப ஹீலியம் போடலாம். இப்ப ஹீலியம் அப்படின்னா இதை வந்து பீட் ஆல்பா கதிர்னு சொல்லுவாங்க. ஹீலியம் அப்படின்னா ஆல்பான்னு சொல்லுவாங்க. ஆல்பா கதிர், ஆல்பா ரேஸ் அப்படின்னா ஹீலியம். ரெண்டு புரோட்டானும் ரெண்டு நியூட்ரானும் உடைய ஹீலியம் தான் ஆல்பா ரேஸ்.
புரியுதுங்களா? பீட்டா அப்படின்னா எலக்ட்ரானை சொல்லுவாங்க. இங்க ஜீரோ ஒன்னு சொல்லுவாங்க, மைனஸ் ஒன் எலக்ட்ரான் சொல்லுவாங்க. காமா ரேஸ் அப்படின்னா, காமா ரேஸ்னா அது ஃபோட்டான், காமா எலக்ட்ரோ மேக்னெட்ஸ் மின்காந்த துகள்களை தான் காமா ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆல்பா தான் வரும், ஆல்பா கதிர். அடுத்த கொஸ்டின், இதுல இந்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். அணுக்கரு இணைவானது உயர் வெப்பநிலையில் மட்டுமே நடைபெறும். ஆமா, கண்டிப்பா உயர் வெப்பநிலையில் மட்டும்தான் நடைபெறும். டென் பவர் ஏழு இல்ல டென் பவர் ஒன்பது இந்த ரேஞ்சில தான் நடக்கும். இந்த கெல்வின் வெப்பநிலையில் மட்டும்தான் நடக்கும். அணுக்கருக்கள் அவற்றுக்கிடையே உள்ள விலக்கு விசையை விட்டு வெளியேறுவதற்கான இயக்க விசையானது உயர் வெப்பநிலையில் கிடைக்கிறது. அதனால தான் அங்க உயர் வெப்பநிலையில் நடக்கிறது. அப்ப ஆன்சர் வந்து ஏ. ஏ மற்றும் பி ரெண்டுமே சரி. ஏ மற்றும் பி ரெண்டுமே சரி. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே சரியானதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அணுக்கரு ஆஹ் என்ன சொல்றாங்க? ஆஹ் அணுக்கரு இணைவானது உயர் வெப்பநிலையில் மட்டும்தான் நடக்கும், ஹை டெம்பரேச்சர்ல மட்டும்தான் நடக்கும், ஹை டெம்பரேச்சர்ல மட்டும்தான் நடக்கும். இது ரெண்டுக்கு உள்ள விசையானது வந்து அணுக்கரு அவற்றுக்கிடையே உள்ள விலக்கு விசையானது வெளியேறுவதற்கான, அதாவது ரெண்டு அணுக்கருக்கள் வந்து அவற்றுக்கிடையே உள்ள விலக்கு விசையை விட்டு வெளியேறுவதற்கான இயக்க விசையானது உயர் வெப்பநிலையில் மட்டும்தான் நடைபெறதுனால ஹை டெம்பரேச்சர்ல மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான answer, option A. Next question, hydrogen அணுவின் முதல் மூன்று ஆற்றல் மட்டங்களின் விகிதம் என்ன? ஹைட்ரஜன் அணுவின் முதல் மூன்று ஆற்றல் மட்டங்களின் விகிதம் one is to four is to nine. Hydrogen அணுவின் முதல் மூன்று ஆற்றல் மட்டங்களின் விகிதம் வந்து one is to four is to nine. Hydrogen அணுவின் முதல் மூன்று ஆற்றல் மட்டங்கள். The ratio between the first three orbits of hydrogen atoms. The ratio between the first three orbits of hydrogen atoms one is to four is to nine. First three orbits அப்படின்னா. அடுத்து திறனின் பரிமாண வாய்ப்பாடு என்ன? இப்ப திறன் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேலை பை காலம், வேலை பை காலம், வேலை பை காலம். திறமையா வேலை செஞ்சோம்னா காலம் போய் சொல்லணும், காலம் காலம் சொல்லலாம், வேலை பை காலம். வேலையை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வேலை, வேலையின் அலகு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜூல், ஜூல்ல சொல்லலாம். வேலையின் அலகு என்ன சொல்லலாம்? ஜூல். வேலை, எனர்ஜி, இதெல்லாமே. அப்ப காலம் ஜூல் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லலாம், ஜூல் பர் செகண்ட். ஜூலை எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஜூலை நியூட்டன் மீட்டர்னா ஜூல்னு சொல்லலாம். நியூட்டன்னா kilogram metre per second square into ஒரு மீட்டர் டிவைட் பை செகண்ட் வரும். இந்த செகண்ட் அப்படியே கீழே வந்துச்சு அப்படின்னா kilogram metre square per second கியூப்னு வரும். அப்போ டைமென்ஷனல் ஃபார்முலா எப்படி எழுதலாம் அப்படின்னா கிலோகிராம் எங்க இருக்கோ அங்க வந்து கேபிட்டல் எம் கொடுக்கணும். கேபிட்டல் எம் கொடுத்தாச்சு. மீட்டர் ஸ்கொயர்னு இருக்கு, எல் ஸ்கொயர்டு. மீட்டர் எங்கெங்கெல்லாம் வருதோ லென்த் கொடுக்கணும், எல் ஸ்கொயர்னு கொடுக்கணும். செகண்ட் கீழே இருக்கு, அப்போ டி மைனஸ் த்ரீன்னு கொடுக்கணும். அப்போ இங்க பாருங்க, M L square T minus three, option B. M L square T minus three, M L square T minus three. இப்படிதான் டைமென்ஷன் ஃபார்முலா கொடுக்கணும். ஒண்ணுமே இல்லைங்க, டைமென்ஷன் ஃபார்முலா ஈஸியா ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம்.
கிலோகிராம் எங்கெல்லாம் வருதோ அங்க கிலோகிராமுக்கு மாஸ் கொடுக்கணும், கேபிட்டல் எம் கொடுக்கணும். மீட்டர் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க கேபிட்டல் எல் கொடுக்கணும். செகண்ட் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க கேபிட்டல் டி கொடுக்கணும். கீழே இருக்கிறதுனால நான் மைனஸ் த்ரீன்னு கொடுத்துருக்கேன், கீழே இருக்கிறதுனால மைனஸ்னு கொடுத்துருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட், நியூட்டனின் முதல் இயக்க விதி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்றாங்க. நியூட்டனின் முதல் இயக்க விதி இனர்ஷியா, நிலைமம், லா ஆஃப் இனர்ஷியா பத்தி தொடர்புடையது அப்படின்னு சொல்றாங்க. நியூட்டனின் முதல் இயக்க விதி லா ஆஃப் இனர்ஷியா பத்தி தொடர்புடையதுன்னு சொல்றாங்க. நியூட்டனின் முதல் இயக்க விதி இனர்ஷியா. அடுத்து கீழ்கண்ட எந்த அறிவியலாளர் ஆக்சிஜன் எயிட்டீன் டூ ஓ டூவை எயிட்டீன் ஓ டூவை பயன்படுத்தி ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜன் நீரிலிருந்து வெளிப்படுவதை நிரூபித்தார்? யார் அப்படின்னா ரூபன் மற்றும் கேமன் அப்படிங்கிறவர் தான் நிரூபித்தாங்க. ரூபன் மற்றும் கேமன் அப்படிங்கிறவர் தான் நிரூபித்தாரு. ஆக்சிஜன் எந்த அறிவியலாளர், அதாவது ரூபன் மற்றும் கேமன் அப்படிங்கிறவர் தான் நிரூபிச்சாரு. ஆக்சிஜன் எயிட்டீன் ஓ டூவை பயன்படுத்தி ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜன் நீரிலிருந்து வெளிப்படுவதை நிரூபித்தவர். அடுத்து கடிகாரத்தின் நிமிடமுள்ளின் கோண திசை வேகம். கடிகாரத்தின் நிமிடமுள்ளின் கோண திசை வேகம் என்ன இருக்கும் அப்படின்னா pi by one eighty degree, pi by one eighty degree radian radian second minus one, option D. கடிகாரத்தின் நிமிடமுள்ளின் கோண திசை வேகம் five by one eighty, option D வரும். கடிகாரத்தின் நிமிடமுள்ளின் கோண திசை வேகம். அடுத்து இதுல வந்து டைமென்ஷன் ஃபார்முலா யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை யூனிட் நம்ம ஈஸியா மேத்ஸ் the ஃபாலோவில பண்ணலாம். இப்போ திசை வேகம் அப்படின்னா மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வரும். இப்போ திசை வேகம் அப்படின்னா மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் ஈஸியா சொல்லிடலாம். இப்போ திசை வேகம் அப்படின்னா மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். அப்போ ஒன்னுக்கு ஆப்ஷன் த்ரீ, ஒன்னுக்கு ஆப்ஷன் த்ரீ. அடுத்து பரப்பு இழுவிசை அப்படின்னா பரப்பு இழுவிசை சர்ஃபேஸ் டென்ஷன், தமிழ்ல பரப்பு இழுவிசைனா ஃபோர்ஸ் பர் லென்த்னு வரும். ஃபோர்ஸ் பர் லென்த்து. அப்போ ஃபோர்ஸுக்கு நியூட்டன், லென்த்னா மீட்டர், நியூட்டன் மீட்டர் மைனஸ் ஒன்னுன்னு வரும். அப்போ ஆன்சர் பரப்பு இழுவிசைக்கு அஞ்சு, பரப்பு இழுவிசைக்கு அஞ்சு. அப்புறம் ஆற்றல், ஆற்றல் என்ன வரும்? ஜூல், நியூட்டன் மீட்டர், நியூட்டன் ஆற்றல் ஜூலை வந்து நியூட்டன் மீட்டர் எழுதலாம். அப்போ மூணுக்கு வந்து ஒன்னு. அடுத்து விசை, விசைனா நியூட்டன் மட்டும் வரும். விசைனா விசைனா நியூட்டன் மட்டும் வரும். நியூட்டன் எப்படி எழுதலாம்? கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்னு எழுதலாம். மைனஸ் டூ, மைனஸ் டூன்னு எழுதலாம். அப்போ விசைக்கு டைரக்டா இதை நாலாவது இது. அழுத்தம் அப்படி, அழுத்தம் அப்படின்னா ஃபோர்ஸ் பர் ஏரியா. ஃபோர்ஸ்னா நியூட்டன், ஃபோர்ஸ் அப்படின்னா நியூட்டன் சொல்லலாம். ஏரியா அப்படின்னா மீட்டர் ஸ்கொயர் சொல்லலாம். அப்போ நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ, அழுத்தத்துக்கு வந்து நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ. அப்போ ஆப்ஷன் ஏ வரும், ஆப்ஷன் ஏ.
ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ புரியுது. அது திசைவேகம் வெலாசிட்டி, பரப்பளவு விசைனா சர்ஃபேஸ் டென்ஷன், ஆற்றல்னா எனர்ஜி, விசைனா ஃபோர்ஸ், அழுத்தம்னா ப்ரெஷர். இதுக்கெல்லாம் என்னென்ன யூனிட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அடுத்து பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். Consider the following statement. எடை ஒரு துணை அலகாகும் சொல்றாங்க. எடை எடை வந்து ஒரு துணை அலகுன்னு சொல்றாங்க. Weight is a supplementary quantity அப்படின்னு சொல்றாங்க. Weight is a supplementary quantity. Weight வந்து சப்ளிமெண்டரி குவான்டிட்டி கிடையாது. அடுத்து நிறையை வில் தராசு கொண்டு அளவிட முடியாது. நிறையை வில் தராசு கொண்டு அளவிட முடியாது. இயற்பியல் தராசு கொண்டு தான் அளக்கலாம். எடையை தான் வில் தராசு மூலம் அளக்கலாம். நிறை என்பது ஒரு ஸ்கேலார் அளவுன்னு சொல்லுவாங்க. ஸ்கேலார் அளவு, ஸ்கேலார் அளவு. ஓகே, நிறை என்பது ஸ்கேலார் அளவு. ஸ்கேலார் அளவு கரெக்டு தான். அதுக்கு வந்து எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கு நிறைக்கு, டைரக்ஷன் இருக்காது. எடைனா கீழ் நோக்கி இருக்கும். எடை வந்து வெக்டர் அளவு சொல்லலாம். அப்போ மேற்கண்ட கூற்றுகள் எது சரியானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு தான் சரியானது. ஓகேவா, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறானது, ரெண்டு மூணு சரி. நிறையை வில் தராசு கொண்டு அளவிட முடியாது. அப்ப எது கொண்டு அளவிட முடியும் அப்படின்னா இயற்பியல் தராசு கொண்டு தான் அளவிட முடியும். ஓகேவா, இதாங்க பிசிக்ஸ்ல உள்ள டாப் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ். அடுத்து நம்ம ஒவ்வொரு டாபிக்ல இருந்து டாப் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.